சரிங்கிற சரியாக இருக்கிறத சரியில்ல சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தநாள் அதோட விடணும் இல்லை இவ்வளோ வெள்ள சேதம் அவங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்தநாள் கொண்டு இருக்கீங்க அதை பேச மாட்டீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறதை பாராட்டணும் இல்லை

எல்லா அதிகாரியர் மத்தியில ஒரு கருத்தக்கத்தை கொண்டு போகுது எப்படி புரிஞ்சிக்கிறத நீங்க நே சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன் படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்துல பதிமூணு ஆண்டுகளா இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சி தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்ச நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்கே பிரிவினைவாத இயக்கமாக இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஆகி பேச எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவ தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா சொன்னேன் இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுற தமிழ் சாவணி இந்தி ஹிந்தி படிங்கிறது ஹிந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமநிச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிஸ் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணிசன் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணிசன் தானே இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாக்கப்படங்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணிசமுங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பே நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சி இவ்வளவு இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டிலும் எத்தனை வருஷம் இருக்கா எத்தனை வருஷம் இருந்துருவேன் நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்லை இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளவு பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில் வருது எப்படி அந்த காணொளி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது எப்படி நீ தான் ரகசியம் பாராட்டிய நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படிதான் எடுத்திய இதுதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கிய இங்க சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ நீ என்னைய என்ன பண்ணிடுவே நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ் இது ஒண்ணும் புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்பிற்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கிது மட்டும் தானே புயல் இல்ல ஓகி புயல் சொல்லுங்க இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்க செத்தோம் நான் இது கன்னியாகுமரியில தத்தளிச்சு நிற்கும் போது நீங்க கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாத்த முயற்சிகளை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி மக்கள் கேட்கும்போது நீ உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தியலை ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களே அதுக்கு உரிய இடர் கொடுத்தீங்க இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துற போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து தர முடியாத வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி நாங்கள் தானே மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி வேற உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கட்டுற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த ஒளிவாங்கிக்கு ஒரு வரி இருக்கு நான் போட்டிருக்க இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்கு ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுங்க தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கே எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தூச நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றாங்கிற அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டுனேன் நீ வச்சுருங்க பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போ அதுக்கு இவங்க தான் தெனம் போய் சந்திக்கிறாங்க பேசுகிறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங் சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க

அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும் போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில வந்துருச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்ப நாங்க தடுப்போம்ங்கிறீங்க ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்ப நானும் அதான் சொல்றேன் எடுங்க பார்ப்போம் நீ எடுத்துருங்க நீ சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பார்ப்போம் எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் வச்சோம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் ஒரு இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டன் தூக்கில தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருது எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்கு தான் செக் எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது ம வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படுகையில் இருக்கல கங்கை படைகளையும் இருக்குல்ல இடம் அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் நீற்று நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீற்று ஆய்வு எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன் இல்லாத வீடு மாதிரி தலைவு இல்லாத நாடாக தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துறேன் நீ பா நான் பாப்பா நீங்கள் வந்து நான் போராட போகிறேன் பதிமூணாம் தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பார்ப்போம் வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அணில் அகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிருமிட்டு வேற பேர்ல இறங்குறது எப்படி எடுக்க போகிற முதலாளியார் மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்க வெரி நான் சேலத்துணியை கட்டிச்சு கொதர அப்படி கொதறி போட்டிருக்கேன் என் நிலத்தை வாங்கலை ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயண மண்கள் ரெண்டு கரைகளை எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலைய தாயின் மார அறுத்து உலகத்துல நீங்க பாத்துருக்கீங்களா தாயின் மார அறுத்து இங்கதான் இந்தியாவுல எந்த மாநிலத்துல அங்க இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ரஸ்டர் வச்சிருக்கோம் நாங்கள்லாம் க இது இது கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்காங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சுருக்காரு இல்லை பினராயி விஜயன் வச்சுருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்களா இல்லை சொல்லுங்கள் யார் வச்சிருக்கா இங்கே தான் இருக்குது ஒரு பக்கம் மிடாஸ் இருக்குது இங்கே சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்குது தென் மாநிலங்களில் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல் மது பீர் பிராண்டி விஸ்கி ரம் ஜின்னெல்லாம் தீர்த்தோம் கோயிலில் கொடுக்குறாங்கள நீர் அது கட்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்கன்னு விற்கிறாள் யாரு விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி

பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்னை கேட்டால் அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த கிட்ட கேட்குறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய்யும் அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்காலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுறேன் நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி வந்து சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்போ நீ இதுக்குண்ணா என்ன கருந்திம்பேன் பன்னிக்கிரு திம்பே பாம்பு கருதிபு மாட்டு கிருதிம்பே ஆட்டு கறி திம்பே பூனை கறி திம்பு எதையும் திம்பேன் என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தவறுது நாகலாந்துல போய் போய்க்கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரம் பட்டிருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ள புண்டு தீங்க நீ வெங்காயம் திங்க மாட்டே நான் அதான் கேட்குறேன்னா நான் தான் வெங்காய விலை ஏன் நிதி அமைச்சர் சொல்கிறாங்க நான் வெங்காயம் திங்கிறதில்ல அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மாட்டு கருது கூட தான் நீங்கள் திங்கிறது இல்லை அதை பற்றி ஏன் கொலைப்படுறீங்க ஏன் கொலைப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்கக்கூடாது நான் நீ சரியான ஆண் மக்களாக இருந்தால் நீங்கள் என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்குது பீஃப் எக்ஸ்போர்ட்டு இந்துஸ்தானிஸ் நம்பர் ஒன்று சொன்னது நானா நாட்டின் பிரதமராக ஊரானுக்கு ஊட்டி விடுதா வந்து என்ன கொண்டு புரியல இதான் உங்கள் தர்மமா தர்மமாக இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ணுற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கரிய விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்கிற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமியம் கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சால் கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்குற காசு நிற்கிது கறி நாங்குதுன்னா உனக்கு சா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி நீ முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேலே அக்கறை நீங்க ஏன் ஏற்றுமதி செய்றீங்க எதுக்கு நீ மாட்டுக்கறிய ஏற்றுமதி செய்யறீஷன் மீட்டு அதுக்கு பேரு கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்யறது இதை தடை செய்யறது இந்த குழாய் எண்ணெய் குழாய் விவசாயிகள் அதெல்லாம் முப்பது வருஷத்துக்கு இல்லை நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலிருந்து இங்க வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இருந்து அது கோவாக்கு போகும்போது அது சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்க நிலத்துக்குள்ள போட்டுட்டீங்க கேட்டா அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ள இருக்கு சதலமா இருக்குன்னு என் நிலம் சமதளமா இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்க அதுதான் பிரச்சனையா நீ அங்கிருந்து நெடுஞ்சால வேலையே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டா சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ள நீ கொண்டு போற இங்க கீழே எரிவாய் போகுது மேல உயர் மின் கோபுரம் போகுது நான் என்னென்னு விவசாயம் பண்றது எப்படி பண்றது அப்ப இது வந்து நீ பதிச்சுரு பார்ப்ப நீ பதி சிறு வேறு பேச்சுக்கு நேரம் இல்லை நீ பதி அப்புறம்